இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை அப்போஸ்தலர் நடபடிகள் அதிகாரம் 16 வசனம் 26. எல்லாருடைய கட்டுகளும் கலன்று போயிற்று. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். அப்போஸ்தலர் நடபடிகள் 16வது அதிகாரத்தை நம்ம தியானிக்கும் போது பவுலும் சீலாவும் பிரச்சனை ஒன்றும் இல்லை, எந்த தவறும் பண்ணலை. ஆனாலும் அவங்களுக்கு விரோதமாய் ஜனங்கள் எழும்புனாங்க, சிறைச்சாலையில் போடுகிறாங்க, அநேக அடிகள் அடிக்கிறாங்க, தொழு மரத்தில் அவங்கள மாட்டி வைக்கிறாங்க, சரீரமெல்லாம் காயம், வேதனை. ஆனாலும் நடு ராத்திரியில பவுலும் சீலாவும் கர்த்தரை பாடி துதித்து அவரை மகிமைப்படுத்தி ஜெபிக்கிறாங்க. பிரியமானவர்களே, நடு ராத்திரியில அவங்க ஜெபிக்கிற அந்த ஜெபம் ஒரு வித்தியாசமான ஒரு ஜெபம். கர்த்தருடைய கிரியை வெளிப்பட அது காரணமா இருந்துச்சு. நடுராத்திரியில ஜெபிக்கிறாங்க. நடந்த காரியம், சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி அதிர்ந்தது, கதவுகள் எல்லாம் திறவுண்டது, கட்டுகள் கலன்று போயிற்று. நடு ராத்திரியில ஜெபித்த அந்த ஜெபத்துக்கு கர்த்தருடைய வல்லமை அதிகமாய் வெளிப்பட ஆரம்பித்தது. கட்டுகள் எல்லாம் கலண்டு போனதாம். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. சில நேரங்களில் நம்ம குடும்பங்களுக்கு விரோதமான கட்டுகள் கலர வேண்டும்னா நடு ராத்திரியில எழும்பி ஜெபிக்கணும். நல்ல அந்நிய பாஷையில ஆண்டவரை ஆராதிக்கணும், ஆவியில போராடணும். ஜெபிக்க ஜெபிக்க நம்ம குடும்பங்களுக்கு விரோதமான இருக்கிற கட்டுகள், பொல்லாத ஆவியின் கிரியைகள் எல்லாம் அது கலன்று போகும். பிரியமானவர்களே, சில நேரங்களில் கர்த்தர் நம்மை நடு ராத்திரியில தட்டி எழுப்புவார். ஜெபி, இந்த காரியத்துக்காக ஜெபிக்கணும், அப்படிப்பட்ட நபர்களுக்காக ஜெபிக்கணும், சில நபர்களை மென்ஷன் பண்ணி இவங்களுக்காக ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லி தட்டி எழுப்பும்போது நம்ம எழும்பி ஜெபிக்கணும். நிச்சயமாய் ஒரு மாற்றம் உண்டாகும், அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, பவுலும் சீலாவும் நடு ராத்திரியில எழும்பி ஜெபித்த போது, கர்த்தரை துதித்து மகிமைப்படுத்திய போது எல்லாருடைய கட்டுகள் கலன்று போனதே. தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய், இவங்க குடும்பங்களுக்கு விரோதமாய் கிரியை செய்கிற பொல்லாத ஆவியின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தினால நிர்மூலமாகட்டும். எல்லா கட்டுகளும் கலன்று போகட்டும்ப்பா. கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. இந்த நாள் முழுவதும் உங்கள் கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்கள், கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். ஜெபியுங்கள். கர்த்தர் அற்புதத்தை செய்வார், அதிசயத்தை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.